அன்பான சொந்தங்களுக்கு காலை வணக்கம். நான் உங்களுடைய சிவா, அனைத்து இந்து திருக்கோயில்கள் கூட்டமைப்பு பாரத ஜனசக்தி தலைவர். எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? நாம் இன்று ஒரு முக்கியமான விஷயத்தை பற்றி பார்க்க இருக்கிறோம். செய்தி என்னவென்றால், பொன்முடி சர்ச்சை பேச்சு வழக்கு முடித்து வைக்கப்பட்டது. பொறுப்பான பதவியில் இருந்த பொன்முடி சர்ச்சை பேச்சை தவிர்த்திருக்க வேண்டும். முன்னாள் அமைச்சர் பொன்முடிக்கு எதிராக தனிநபர் புகார் தாக்கல் செய்யலாம். புகார் அளித்தவர்களிடம் காவல்துறை முறையான விசாரணை நடத்தி இருக்க வேண்டும் உயர்நீதிமன்றம். முன்னாள் அமைச்சர் பொன்முடிக்கு எதிராக தாமாக முன்வந்து விசாரணைக்கு எடுத்த வழக்கை முடித்து வைத்தது சென்னை உயர்நீதிமன்றம். அதாவது பொன்முடி அப்படின்ற ஒருத்தன் வந்து ஹிந்து மதத்தை, சைவம் வைணவத்தை எவ்வளவு தரக்குறைவாக எவ்வளவு இழிவாக பேசினா அப்படிங்கிறது நமக்கெல்லாம் தெரியும். பொதுவாக அவனவன் பிறவிக்கேற்ப தான் அவன் அவன் பேச்சும் இருக்கும் அப்படிங்கிறது வழக்கம். அந்த வகையில் அவன் அப்படி பேசுனதில் நமக்கு வந்து எந்த ஒரு வியப்பும் இல்லை. ஏன்னா அந்த ஆளுடைய தரம் அவ்வளவுதான். இந்த சைவம் வைணவம் குறித்த அந்த பேச்சு நம்மளை போன்ற நம்மை போன்ற ஹிந்துக்களுடைய மனதை எவ்வளவு காயப்படுத்தியது அப்படிங்கிறது நீதிமன்றத்திற்கும் தெரியும். இந்த நீதிமன்றம் இந்த வழக்கை தாமாக எடுத்து ஒரு வழக்கு பதிவு செய்தது. அந்த வழக்கை வந்துட்டு இப்போ அதை முடிச்சு வச்சிருக்குது. தனிநபர் யாராவது வழக்கு போட்டால் நடவடிக்கை எடுங்க, மற்றபடி இந்த மாதிரியான ஒரு பொறுப்பான பதவியில் இருக்கக்கூடிய அந்த பொன் இரு அவர் வந்துட்டு இந்த மாதிரியான சர்ச்சைக்கான பேச்செல்லாம் பேசக்கூடாது, அதெல்லாம் கவனமாக பேசியிருக்கணும் அப்படின்னு சொல்லி இந்த சர்ச்சை பேச்சை தவிர்த்திருக்க வேண்டும் அப்படின்னு அவருடைய பாலிசை சொல்லி இந்த வழக்கை சென்னை உயர்நீதிமன்றம் முடித்து வைத்திருக்கிறது. நமக்கு சென்னை உயர்நீதிமன்றத்தின் மீதும் வருத்தம் இருக்கிறது. நீதிபதியின் மீது விசா என்ன விமர்சனம் வைக்கக்கூடாது, நீதியின் மீது விமர்சனம் வைக்கலாம் அப்படின்னு சொல்லுவாங்க. நம்ம அந்த அதுக்குள்ளே போகல. கிட்டத்தட்ட ஒரு நான்கைந்து ஆண்டுகளுக்கு முன்பு மேட்டுப்பாளையத்தில் இஸ்லாமிய சமூகத்தின் மீது, இஸ்லாமிய சமூகம் என்பதை விடவும் நபிகள் நாயகம் என்ற ஒரு நபர் மீது கல்யாண்ராமன் அப்படின்ற ஒருத்தர் பேசினார்.
அவர் ஆதாரபூர்வமாக நபிகள் நாயகத்தினுடைய நபிகள் நாயகம் அப்படின்னு சொல்லக்கூடிய நபியினுடைய அந்த மனிதனுடைய வரலாற்றை அவர் பேசினார். பேசியதற்கு இதே உயர் நீதிமன்றங்கள், நீதிமன்றங்கள், நீதியரசர்கள் அப்படின்னு சொல்லக்கூடியவர்கள் அந்த கல்யாணராமன் மீது குண்டாஸ் போட்டாங்க. சரியா? கோவை ஃபரூக் அப்படின்ட்டு ஒருத்த ஒரு பையன் வந்து பேசினான். பொன்முடி அப்படின்னு கேட்டால் பொன்முடி வந்து என்ன சொல்லுவார்னா, என்ன சொல்லுவார் சொல்லுவா அப்படின்னா, நான் நாத்திகன் அப்படின்னா. நாத்திகன் சொன்னால் அவர் அந்த ஆள் வந்து ஹிந்து மதத்தை பற்றி பேசுவதற்கு தகுதியற்ற நபர் ஆகிவிடுகிறார். எப்படி இஸ்லாமிய கிறிஸ்தவ மதத்தை ஒரு ஹிந்து பேசினால் அது வந்து தண்டனைக்குரிய குற்றமோ, அதே போல் ஒரு நாத்திகன் ஹிந்து மதத்தை வந்து நாத்திகன் என்று தன்னை புரபகண்டா செய்து கொள்ளக்கூடியவன் ஹிந்து மதத்தை இழிவாக பேசினால் அதையும் தண்டி தண்டனைக்குரிய குற்றமாகத்தான் பார்க்கணும். இங்கே இந்தியாவில் வந்து குறிப்பாக தமிழகத்தில் நாத்திகம் அப்படின்றது ஹிந்துக்களை இழிவுபடுத்தணும், ஹிந்துக்களில் இருக்கக்கூடிய ஒரு ஜாதியினரை இழிவுபடுத்தணும், இதுதான் நாத்திகம் அப்படின்ட்டு புலம்பிகிட்டு இருக்காங்க. இஸ்லாமியர்கள் போல ஹிந்துக்களும் இதற்கான ஒரு வழிமுறையை கண்டுபிடித்தால் இந்த நாத்திகர்கள் எல்லாம் அடங்குவாங்க அப்படிங்கிறது என்னுடைய கருத்து. அது நீதிமன்றம் தான் அதற்கு வந்து சரியான ஒரு தீர்வை தரணும். ஏன் அப்படின்னா, நீதி சரியில்லாத போது பாதிக்கப்பட்டவன் எந்த நிலைக்கும் போவான் அப்படின்னு இருக்கு இல்லையா? வந்து மன்னித்து மறந்து விடலாம், இல்லைன்னு சொன்னால் பழி வாங்கலாம், அதுக்கப்புறம் வழக்கு அது எல்லாம் வேற விஷயம். அந்த மாதிரி தானே திருப்புவன ராமலிங்கம் விஷயம்லாம் நடந்துச்சு இல்லையா? அப்போது பொன்முடி போன்ற ஒரு நபர் நாத்திகர் ஆகிவிட்டால் ஹிந்துக்களை பற்றி பேசுவதை நிறுத்தி கொள்ள வேண்டும். இதை நீதிமன்றம் தெளிவாக சொல்ல வேண்டும். ஆனால் இந்த நீதிமன்றத்தில் இருக்கக்கூடிய ஆர் எஸ் பாரதி சொன்ன, நாங்கள் போட்ட பிச்சையால் தான் பலர் இன்றைக்கு நீதிபதிகளாக அமைந்திருக்கிறார்கள் அப்படின்னு சொன்னதுனால நமக்கு அந்த சந்தேகம் எழுகிறது. இந்த திக திமுகவினர் பேசுபவர்களை, இந்த மாதிரி இழிவாக பேசுபவர்களை, இந்த மாதிரி தண்டனைக்குரிய குற்றங்களை செய்பவர்களை பாலிஷா இந்த நீதிமன்றங்கள் விட்டுவிடுகின்றனவோ என்ற சந்தேகம் நமக்கு எழுகிறது. ஆக இந்த சைவம் வைணவம் குறித்து பொன்முடி பேச்சாகட்டும், சனாதன தர்மம் குறித்து ஹிந்து தர்மம் குறித்து ஆர் ராசாவுடைய பேச்சாகட்டும். ஆ ராசா வந்துட்டு எடப்பாடியுடைய தாயாரை பேசினாரு. ஆ ராசா எப்படிப்பட்டவருடைய தாயாருக்கு எப்படிப்பட்ட தாயாருக்கு பிறந்திருக்காருங்கிறது நமக்கு தெரியல. ஏன் அப்படின்னு சொன்னா, இழிவான பேச்சு, தன்னை போல பிறரை நினைத்து பேசக்கூடிய பேச்சு. அந்த ஆள் வந்துட்டு மற்றவங்களெல்லாம் வேசி மகன்னு சொல்லிட்டு திரியிறான் அப்படின்னா அவன் எப்படிப்பட்டவன் அப்படிங்கிறத அது எல்லாரும் நீங்கள் தான் முடிவு பண்ணிக்கணும். அதே போல் சனாதன தர்மம், ஹிந்து தர்மம் டெங்கு, மலேரியா, எய்ட்ஸு போல அப்படின்னு சொன்னால் அவனுக்கு எய்ட்ஸ் இருக்குமா இருக்கும், அதனால அவன் சொல்லியிருப்பானா இருக்கும். நான் யாரை சொல்கிறேன் அப்படிங்கிறத உங்கள் கற் கற்பனைக்கு விட்டு விடுகிறேன். இப்படி ஹிந்து மக்களை தொடர்ந்து தாக்கி வரும் இந்த நாத்திக கும்பலுக்கு வலு சேர்க்கும் விதமாக நீதிமன்றம் நடந்திருப்பது வருத்தம் அளிக்கிறது. இந்த நீதிமன்றம் இந்த வழக்கை தள்ளுபடி செய்யாமல் இந்த வழக்கை வழக்கிற்கு உரிய தண்டனை கொடுத்திருக்க வேண்டும். எப்படி கல்யாணராமனுக்கு குண்டர் குண்டர் சட்டம் போடப்பட்டதோ அதே போல பொன்முடிக்கு குண்டர் தடுப்பு சட்டம் போடப்பட்டிருக்க வேண்டும். அது என்ன, கல்யாணராமனுக்கு ஒரு நீதி, பொன்முடிக்கு ஒரு நீதி? நம்ம எந்த ஹேரையும் மதிக்கிறது இல்லை அப்படிங்கிறது வேற விஷயம். என்னை மதிப்பவன், என்னுடைய வழிபாட்டை மதிப்பவன், என்னுடைய சுதந்திரத்தை மதி மதிப்பவன், என்னுடைய கலாச்சார பண்பாட்டை மதிப்பவன், என்னுடைய தேசியத்தை மதிப்பவன், தேசத்தை மதிப்பவனை தவிர வேற எந்த ஹேரையும் வேற எந்த மயிரையும் நம்ம மதிப்பதில்லை அப்படிங்கிறது வேறு விஷயம். ஆனால் நாம் நம்பியிருப்பது இந்த காவல்துறை. காவல்துறை போய் ஆளுங்கட்சியினுடைய ஏவல் துறையாக மாறி இருக்கிறது அப்படிங்கிறது வேற விஷயம். இருந்தாலும் காவல்துறையின் மீது ஒரு நம்பிக்கை இருக்கிறது, நீதித்துறையின் மீது ஒரு நம்பிக்கை இருக்கிறது. ஆனால் இந்த நீதித்துறை வந்து இந்த மாதிரியான ஒரு ஒரு செயலை செய்து வழக்கை முடித்து வைக்கிறேன் அப்படின்னு சொன்னால், இப்போ நாங்கள் கொண்டு போய் கேஸை போட்ட உடனே நான் தனிநபர் வழக்கு செய்யலாம் அப்படின்னு சொன்னால், நான் வந்து ஒரு புகார் பொன்முடி மீது கொடுத்தால் பொன்முடி கைது செய்யப்படுவாரா? நீதிமன்றம் அதற்கான விடையை சொல்லியிருக்க வேண்டும். நான் கொடுத்த வழக்கிற்கு பொன்முடி விசாரிக்கப்படுவாரா அப்படின்னா முதல்ல கூப்பிட்டு கூப்பிட கூட மாட்டாங்க. உங்களுக்கு ஒரு சம்மன் கூட அனுப்ப மாட்டாங்க இந்த காவல்துறை. ஆக இந்த ஆர் எஸ் பாரதி சொன்ன திமுக பிச்சையால் உருவாக்கப்பட்ட நீதிபதிகள் தான் இருக்கிறார்களா அப்படிங்கிறத நீதிபதிகள் தான் தெளிவு தெளிவுபடுத்த வேண்டும். ஏனென்றால் திமுகவிற்கு எதிரான பல்வேறு வழக்குகள் இந்த மாதிரியாகத்தான் முடித்து வைக்கப்பட்டிருக்கின்றன அப்படிங்கிறத நம்ம பார்க்கிறோம். தொடர்ந்து திமுகவுக்கு திகவிற்கு எதிர்க்கான எதிரான எந்த வழக்குகளிலும் அவர்களுக்கு தண்டனை இல்லை. மதம் பற்றி பேசுபவர்களுக்கு தண்டனை இல்லை. திகாவில் மைனரு, அவன் you YouTube Brutus minor, அப்புறம் கற்பூர் கூட்டம், அப்புறம் பேரல அவன் இவன் லொட்டு லோசுக்கு நேற்றைக்கு வந்த இது சில்லற பசங்க, பொறுக்கி பசங்கள்லாம் ஹிந்து மதத்தை கேவலமாக இழிவாக பேசுகின்றார்கள். எவன் மீது நட நடவடிக்கை இல்லை, எவனையும் காவல்துறை கைது செய்வதில்லை.
இது நீதிமன்றத்திற்கு தெரியுமா தெரியாதா அப்படிங்கிறது நம்முடைய கேள்வி. விரைவிலே நாமெல்லாம் இதற்கு ஒன்று ஒன்று சேர்ந்து ஒரு ஒரு ஆர்ப்பாட்டம், ஒரு கோரிக்கை ஆர்ப்பாட்டம் நீதிமன்றத்தை நோக்கி எழுப்ப வேண்டும் அப்படின்றது தான் என்னுடைய கருத்து. நம்ம இந்த மாதிரி ஏதாவது ஒன்று செய்தால் மட்டுமே நம்முடைய தர்மத்தை பேசுவதற்கு மற்றவன் பயப்படுவான். நீதி தண்டிக்கும், ஹிந்து வெட்ட மாட்டான் குத்த மாட்டான், ஆனால் நீதிமன்றம் தண்டிக்கும் அப்படிங்கிற பயம் இருக்கும். அந்த பயத்தை கொடுக்க வேண்டிய நீதிமன்றம் இன்று பொன்காருக்கு, அந்த காருக்கெல்லாம் நம்ம மரியாதை கொடுக்க வேண்டிய அவசியம் இல்லை. ஒரு உத்வேகத்தை கொடுத்துருக்கிறது. நீ என்ன வேணாலும் பேசுப்பா, நாங்கள் அந்த மாதிரி தள்ளுபடி பண்ணிடுவோம் அப்படின்ற மாதிரி இந்த சில்லறை கூட்டங்களுக்கெல்லாம் இந்த நீதிமன்றம் பக்கபலமாக அம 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 அமர்ந்திருப்பது வந்துட்டு மிகுந்த வேதனையை தருகிறது. நீதிமன்றம் இந்த நீதிமன்றத்தில் இந்த இதை வழக்காக நம்ம பதி பதிவு செய்ய இருக்கிறோம். காவல்துறை எப்படியும் அந்த ப இதை ஏற்காது, பதிவை ஏற்காது, நம்முடைய புகாரை வழக்கு பதிவு செய்யாது, சிஎஸ்ஆர் கூட தரமாட்டாங்க. அது தெரிந்த விஷயம். கோர்ட்டில் நம்ம வழக்கு பதிவு செய்வோம், என்ன நடக்கிறது அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்ப்போம். காலம் பதில் சொல்லட்டும். நன்றி, வணக்கம், வாழ்த்துக்கள். வாழ்க பாரதம்.